ஹாய், நான் மேகலா. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை ஏற்றக்கூடிய தீபம் நம்மளுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிரிகள் இருந்தால் அவங்களோட பிடியில் இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு, அவங்களோட இடைஞ்சல் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இடைஞ்சல்ல இருந்து நம்ம காப்பாற்றி கொள்றதுக்கும் வராகி அம்மாவுக்கு இந்த தீபம் ஏற்றணும். இந்த வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி இரவு 7:30 இருந்து 8:30க்குள்ளே தீபம் ஏற்றணும். தீபம் வெள்ளை பூசணி தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை வீட்டோட நிலவாசல் தாண்டி தான் வெளியில் தீபம் ஏற்றணும். வீட்டில் வெளியில் கருங்காலி வராகி அம்மா விக்கிரம் இருந்தால் அது பக்கத்தில் ஏற்றலாம். இல்லைன்னா நிலவாசலுக்கு பக்கத்தில் வெளியில் தீபம் ஏற்றணும். ஒரு பெரிய தாம்பூலத்தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டு மேலே வாழை இலை வைக்கணும். ஒரு வெள்ளை பூசணிக்காய் வாங்கி அதை ரெண்டாக வெட்டி சரி பாதியாக ரெண்டு துணுண்டாக பாதி பாதியாக வெட்டி வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் எல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம் 5 இடத்துல வைக்கணும். எதிரிய தொல்லைகளுக்காண்டி நம்ம ஏற்றுற தீபங்கிறதுனால வேப்ப எண்ணெய் 2 விளக்கலையும் ஊற்றணும். அதாவது பாதி பாதியாக வெட்டி வச்சுருக்க பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அந்த 2 பூசணிக்காய் துண்டுலேயும் வேப்பெண்ணெய் ஊற்றி ஒரு சிவப்பு துணி வாங்கி அதை திரி மாதிரி தயார் பண்ணணும். அந்த திரியில் 9 மிளகு போடணும். 2 திரியிலையும் 9 மிளகு போட்டு அந்த சிவப்பு துணியை திரி மாதிரி திரித்து அந்த வேப்பெண்ணெய்க்குள்ளே போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை நம்ம மலை ஏற்றக்கூடாது, அதுவாக தான் மலை ஏறணும். மலை ஏறினதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எடுத்து நம்ம அந்த விளக்கை கால்படாத இடத்துல போட்டுடலாம். எல்லோருக்கும் வராகியம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.